Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். ஏன் தினைக்கும் ஒரு ஆப்பிள் சாப்பிடணும் அப்படின்னு தெரியணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா டாக்டரை பார்க்க வேண்டிய அவசியமே இருக்காது. Eating an apple daily keeps doctor away அப்படிங்கிற வாக்கியத்தை நம்ம சின்ன வயசுலேயே கேள்விப்பட்டிருக்கோம். அந்த அளவுக்கு ஊட்டச்சத்துக்களால் நிறைஞ்சிருக்க ஆப்பிளை தினைக்கும் சாப்பிட்டு வர்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? இதயத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுல ஆப்பிள் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். டெய்லி ஒரு ஆப்பிள் சாப்பிட்றப்ப ஆப்பிளில் இருக்கக்கூடிய பிளனவாய்டுகள் இதய நோய்கள் ஏற்படுற அபாயத்தை குறைக்குது. முப்பத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆண்கள் பெண்கள் வச்சு நடத்தப்பட்ட ஒரு ஆய்வின்படி இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ஆப்பிள் முப்பத்தஞ்சு சதவீதம் வரை குறைக்குது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஆப்பிள் இருக்குல்ல, அது கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க கூட உதவுது. இதய ஆரோக்கியத்துக்கு சிறப்பான ஒரு பழம் அப்படின்னா ஆப்பிளை சொல்லலாம். முகப்பொலிவுக்கு ஆப்பிள் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சின்ன வயசுலயே தோல் சுருங்கி வயதான தோற்றம் ஏற்படுறத ஆப்பிள் தடுக்குது. ஆப்பிளில் இருக்கக்கூடிய ஜெனிஸ்டின், ஃப்ளோரிசின் இது மாதிரியான பாலிபீனால்கள்லாம் வயதான சருமத்தை நீக்குது. அது மட்டும் இல்லாமல் சூரிய ஒளி, புற ஊதா கதிர்கள்லேருந்து சருமத்தை பாதுகாக்குது. முகப்பருக்களுக்கு காரணமாக இருக்குல்ல அந்த எண்ணெய் சுரப்பை கட்டுப்படுத்துறதோட தோல் புற்றுநோயை தடுக்கக்கூடிய ஆற்றல் கூட இந்த ஆப்பிளுக்கு இருக்கு. உடல் எடையை கட்டுக்குள் வைக்கிறதுல ஆப்பிள் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களுக்கு ஆப்பிள் ஒரு சிறந்த பழமாக இருக்கும். ஆப்பிளில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து ரொம்ப நேரம் பசியை கட்டுப்படுத்தும். உடல்ல தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புகளை வெளியேற்ற கூட உதவியா இருக்கும். உடல் எடையை குறைக்கிறதுலையும் கெட்ட கொழுப்பை குறைக்கிறதுலையும் ஆப்பிள் முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். செரிமானத்தை சீராக்குறதுல ஆப்பிள் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஆப்பிள்ல இருக்கக்கூடிய கரையாத நார்ச்சத்துக்களான பெக்டின், ஹெமிசெல்லுலோஸ் குடல் நுண்ணுயிர்களோட வளர்ச்சியை ஊக்குவித்து குடல் இயக்கத்தை மேம்படுத்துது. ஆப்பிள்ல இருக்கக்கூடிய பாலிபீனால்களும் நார்ச்சத்தும் குடல் ஆரோக்கியத்துக்கு பெரிதும் உதவியா இருக்கும். நீரழிவை கட்டுப்படுத்துறதுல ஆப்பிள் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ரத்த சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்த ஆப்பிள் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆப்பிளில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து, இயற்கையான இனிப்பு டைப் டூ நீரிழிவு நோய் வருவதற்கான ஆபத்தை குறைக்குது. ஆனால் நீரிழிவு நோயாளிகள் ஒரு நாளைக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆப்பிள்களை சாப்பிட்றதை தவிர்க்கணும். வேற என்னென்ன நோய்களுக்கெல்லாம் ஆப்பிள் மருந்தாக பயன்படுது அப்படின்னு பார்க்கலாமா? தினசரி ஒரு ஆப்பிள் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நினைவாற்றல் அதிகமாகும். ஆப்பிளில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நுரையீரலை சேதப்படுத்துள்ள அந்த ஃப்ரீ ரேடிக்கலை எதிர்த்து போராடுது. அது மட்டும் இல்லாமல் ஆப்பிளில் கால்சியம், துத்தநாகம், பொட்டாசியம் இருக்கிறதுனால எலும்போட ஆரோக்கியத்தை பாதுகாத்து கீழ்வாதம், ஆஸ்டியோபொராசிஸ் இது மாதிரியான பிரச்சனைகளை தடுக்குது.
விட்டமின் பி டூ பாலிபீனால்கள்லாம் ஆப்பிளில் இருக்கிறதுனால முடி உதிர்றது, பொடுகு தொல்லையை போக்குறது கூட பெஸ்ட்டு சாய்ஸாக அமையும். இப்போ ஆப்பிளை எப்போ சாப்பிட்டா பலன் அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? காலையில் உணவுக்கு அப்புறமா, அப்படி இல்லைன்னா மதிய உணவுக்கு ஒரு மணி நேரம் கழித்து ஆப்பிளை சாப்பிட்டோன்னா அதோட எல்லா நன்மைகளும் நமக்கு அப்படியே கிடைக்கும். ஆப்பிள் ஜீரணிக்க கடினம் அப்படிங்கிறதுனால காலையில் வெறும் வயிற்றுலையோ நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியோ ஆப்பிளை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. இந்த வீடியோவில் தினைக்கும் ஒரே ஒரு ஆப்பிள் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இனி ஆப்பிளை மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிட்டு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.